Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து காலையிலேயே கிளம்பியாச்சு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா மாதா கோயிலுக்கு தான் போகிறோம். எங்கள் ஊர் மாதா கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து கொடியேற்றம், அதுக்கு தான் இப்போ வந்து கிளம்பியாச்சு. இப்போ நான் கிளம்பி அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து மாதா கோயிலுக்கு போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவன் நெக்லஸை போட்டிருக்கான், நெக்லஸை தாங்கன்னு அப்புறம் நல்லாவே இல்லை. நல்லா இல்லையா பாப்பா? உன்னோட நெக்லஸ் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாக்கா. நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு மட்டும் போட்டுட்டு அம்மா தந்துடுவேன், சரியா? அப்படி பண்ணாத பாப்பா, இன்னைக்கு மட்டும் போட்டுட்டு தந்துடுவேன். செல்லக்குட்டியில செல்லக்குட்டியில அப்பாதான் பாப்பா. ஏ சும்மா இரு, இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும் தான் பாப்பா. செல்லக்குட்டியில ஆ இன்னைக்கு இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும் பாப்பா, இன்னைக்கு மட்டும். பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இன்னைக்கு மட்டும் சரியா? ஒரே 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 நாள் மட்டும் போட்டுக்கிறேன். ஆ முடி முடி முடி. அழாத.
ஆமா, அவள் போராடி வாசல்ல நிக்க சொல்லு.
ஆமா,
ஏம்மா காசு தாங்க.
ஏ ஒரு ஐநூறு பிள்ளை ஸ்கூலுக்கு போவாதான் பிள்ளை என்னன்னு கேட்க பைத்தியமணி
நான் ஸ்கூலுக்கு நேரத்தோட விடணுமா?
ஐநூறுரூவா கொடுங்கன்னா.
தான் பத்து மணிக்கு பா அவளுக்கு யோகாக்கெல்லாம் சீக்கிரமா விடணுமா?
எடுத்த மயமா.
இந்தா.
தெரியல.
ஆமா, அவர் ஹிந்தி ஸ்கூல்ல என்ன பையிலே வச்சு எடுக்க போறாங்களா? வச்சுக்கோ. இல்ல பாரு, யூடியூப்ல வந்து வா, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஆச்சி, பாய்.
ம்
ஆச்சியும் சேர்த்து நல்லா எடுங்கம்மா.
போடு
ஆச்சி அழுக்கா இருக்கனால தான் எடுப்பாளுங்க. என்ன பாரு, மேட்சா இருக்கான்னு பாருங்க. மஞ்சள் மஞ்சள் பத்தில மேட்சா போட்டிருக்கோம் நாங்க.
கொட்டாவி அவ.
என்ன என்ன ஹாய் சொல்லு.
அது பச்சலா, மஞ்ச கிடையாது.
ஹாய் லூசு மஞ்சள். உங்களுக்கு கண்ணு தெரியாது காமால, உங்களுக்கு பொறாமை.
எனக்கு
நாங்க மேட்சா
இல்லை. அது இது எங்க இந்த
ஏன் நஞ்சா நஞ்சிட்டு போற ஆச்சி சொல்லிட்டா உங்களுக்கு என்ன? அப்ப நீங்க வச்சுக்கலாம் வீட்டுல. அப்படி புரியா?
கூட்டம் எவ்வளோ கூட்டமாக இருக்கும் பிள்ளைய.
தாத்தாட்ட கொடுத்துட்டு வா போ, தாத்தாட்ட வச்சு வச்சுக்கோ.
இந்தா.
பால் பாட்டில கொடுத்தாதான் அவன் பாட்டில் இருப்பானே.
அவன் யாரு தேடணும், நான் பாட்டு
கண்ணு
கண்ணு
இப்படி
ஏறுங்க
இந்தா.
அப்பதான் போனான்.
ஏறுங்க ஏறுங்க.
ஆ இந்த இதில் வந்து
வேண்டாம் ஏழு மணிக்கு வாங்க கிளம்புனா இன்னும் எட்டு வரை கிளம்பி
வா உள்ள உட்காரு.
ஆ பூட்டிட்டு சாவி அப்பா அப்பா இருக்குல்ல,
போ உள்ள போ, நான் அப்புறமா ஏறுறேன் கடைசியில.
தெருவுல என்னைய தெருவுல போட்டுருமா?
சாவியை போட்டு
ஆ பூட்டிட்டு நான் தெருவுல இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஏன் செல்லு க மங்கலா தெரியுது?
எப்படி வைக்கணும்? பின்னாடி கீழே வைங்க.
மாட்டாமா.
அடங்கு போட்டீங்கன்னா நினைக்கிறீங்க. இங்க வைங்க. இதுல வை. ஏ அத இதுல வைங்க.
அது ஏப்ரலுக்கு முன்னூத்தம்பது ரூபா.
டக்குனு ஏறுங்க, நேரம் ஆயிட்டு.
ஏறு ஏறு.
யூடியூப்ல சொல்லு.
காலேஜா?
ஹாய், நல்லா இருக்கீங்களா? நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன ஹாய் பண்ணலன்னா அடிதான்.
ஆமா, அந்த சேலை தூக்கிக்கிறேன்.
இந்த தடவையும் பாதியோட நிப்பாட்டிக்கிறாங்கல்ல.
ஆமா,
ஆளையே காணோம். இந்தா நிக்க, இந்தா நிக்க. ஏம்மா இங்க வாமா.
ஆ நிப்பாட்டுங்க.
ஓடியா, பாத்து பாத்து வா, பாத்து வா.
இங்கிட்டு வா பிரியா, அந்த பக்கம் வா,
இங்கிட்டு வா.
அந்த அங்கிட்டு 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 வாங்க.
அந்த பக்கம் வா.
இந்த சைடு, அந்த சைடு வழியா
அந்த சைடு அந்த சைடு.
அந்த இது மேலே உட்காந்துக்கோ.
வா. இடம் இருக்கா?
ஏறு ஏறு வேகம். ஓ ஏறும்.
நல்லா நல்லா அடைச்சுக்கோ.
அட அட.
அதுலயே உட்காரு. அப்படி அப்படி உட்காந்துக்கோ. ஏன்னா நிப்பாட்டுங்க, இறங்கிக்கிறோம். அப்புறம் அங்க இருந்து ஒரு மைல் தூரம் நடக்காம நாங்க.
இல்ல அங்கிட்டு விட.
ஏன்னா சும்மா நிப்பாட்டுங்க.
நீங்க அங்கிட்டு தாங்க பக்கம் போஸ்ட் போஸ்ட் ஆபீஸ் இருக்காங்க.
அங்கிட்ட நிப்பாட்ட அங்கிட்ட எப்படி போக வண்டி?
ஆமா, அங்க நம்ம மெயில நிப்பாட்டோம்னா அங்க தாங்க போயிடலாம். இது தூரம்,
போயிடலாமா அங்கிட்டு?
இது தூரம், அது பக்கம்.
போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து போனாலும் தூரமா தான் தெரியும்.
ரயில்வே ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட,
கோயில் வாசல் கிட்ட போய் கூட்டமா இருக்கும்ல.
கோயில் வாசலுக்கு நம்ம எதுக்கு போறோம்? வேண்டாம், நான் சொல்லுங்க.
ஸ்டேஷன் கிட்ட லூசுல அடுத்த லைன், அடுத்த லைன்.
ஏன் ஏன் அந்த அங்கிட்டு கூடி போனோம்னா கோயிலுக்குள்ள போவியா? நீ வெளியே தானே நிப்போம்.
டிரைவரை போட்டு குழப்பி எடுத்துருவீங்களாம்மா.
அதுல நிப்பாட்டுங்கன்னா அவன்
ஏப்பா இதுக்கு
இந்த அடுத்த ரோட்ல நிப்பாட்ட சொல்றாங்க போல.
இந்த இந்த ரோடு. நீங்க பேங்க் கிட்ட தானே நிப்பேன். நீங்க அந்த போஸ்ட் ஆபீஸ் ரோடுக்கு போலாம்ல. இல்ல அதுல
போஸ்ட் ஆபீஸ், ஆமா, பேங்க், கனரா பேங்க் கிட்ட.
எப்பவும் வெளியே நிக்கணும். அப்புறம் டகார்னு வெளியே வந்துடலாம். கொடி ஏறது எங்க பார்க்கான்னு சொல்லிக்கோ.
ஆமாம்மா, ஒரு திருப்ப அப்படித்தானே மாட்டிட்டோம்.
உள்ள போயிட்டா வெளியே வர முடியாது.
நீ மூச்சு விட முடியாது உள்ள போனோம்னா.
ம்
இன்றைக்கி வந்து கூட்டமாக இருக்கிறனால ஆட்டோ வந்து உள்ளே போகாது, பாதியிலே வந்து நிப்பாட்டிடுவாங்க. நாங்கள் வந்து இறங்கி தான் நடந்து போகிறோம் இப்போது.
ஆமா, அவரு அங்கிட்டு கோயில் வழியா போயிடலான்னு பாக்காரு அங்கிட்டு.
சிவார் கோயில் இருக்குல்ல, அதுக்குள்ள பிள்ளையார் கோயில் இருக்குல்ல.
கோயிலுக்குள்ள போவோம்னு நினைச்சு சொல்றாரு. நம்ம வீட்டுல வேலை நம்ம ரோட்ல நின்று ஓடி.
வெளியே வர முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு வர முடியுமா? வெளியே வர முடியாது.
அன்னை மண்ணின் மைந்தர் அருட்தந்தை ஜான் செல்வம் ஐந்து மரியாயின் சேனையாளர்களுக்கான திருப்பலி அருட்தந்தை வர்காசி அனைத்திலும் நீங்கள் பங்கு பெற்று அன்னை வழியாக அருள் ஆசிரை பெற்றுச் செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன
ஒரு சில அறிவிப்புகள் மட்டும். முதலில் நன்றி. அருமை மக்களை, இந்த திருப்பலியை சிறப்பித்த மேலங்கள் ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் துறவியர்களுக்கும் இறை மக்களுக்கும் அன்னையின் பக்தர்கள் அனைவருக்கும் சிறந்து கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. கொடி பவனி வருகின்ற பொழுது யாரும் தயவு செய்து கொடியை தொட, மாதாவின் கொடியை தொட, மற்ற பாடல்களும் பாடப்படுகின்ற பொழுது மக்கள் பக்தியோடு இணைந்து பாடி மாதாவை மகிமைப்படுத்தும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பிடப்பட்ட நபர்கள் தவிர வேறு யாரும் கொடியேற்றுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள மேடையில் ஏற வேண்டாம் என்பதையும் அன்போடு கேட்டுக்கொள்ள செல்ல வேண்டும் என்று
இப்போ நாங்கள் எல்லாருமே கோயிலுக்கு வந்தாச்சு. எப்போவுமே நாங்கள் வந்து கோயிலுக்கு பக்கத்தில் போக மாட்டோம், கொஞ்சம் தூரமாகவே நிற்போம். உள்ளே போயிட்டு கூட்டத்தில் இருந்து வெளியே வர முடியாது, அதனால் எப்போவுமே கொஞ்சம் தூரமாகவே நிற்போம். இன்னும் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் வரல. நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்தாச்சு. இப்போ வந்து மணி வந்து ஒரு எட்டேகால் இருக்கும். எட்டரைக்கு தான் வந்து கொடியேற்றுவாங்க.
அளவுக்கு வீடியோ எடுத்துட்டு வரேன்.
போயிட்டீங்கன்னா எங்களை கண்டுபிடிக்க முடியாது.
கூட செல்ல உள்ள போய் வீடியோ எடுத்துட்டு வந்துருவாங்க. இங்கேயே வந்துரு.
நாங்க அங்கிட்டு போயிருவோம். போன் பண்ணா எடுக்க மாட்டோம் போ. போன் பண்ணலாம் எடுக்க மாட்டோம் போ. நாங்க வேற இடத்துல மா
பவனி வருகின்ற பொழுதும் கொடியேற்றப்படுகின்ற பொழுதும் சபையார்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போதும் போதும் போ. எல்லாத்துக்கும் பத்து மணி தான் ஸ்கூலு, அப்படியே போயிடலாம். வியாசி மட்டும் அப்படி கிடந்துச்சு பின்னாடி வராங்க.
அம்மா
இதுதான் ஒரு பிள்ளைலாமா?
வந்துட்டேன். லூசாவும் இருக்குப்ப கம்மல் சொர.
அதான் தொங்குது நல்லாட்ட. விஐபி சங்கீதா பால் குடம்லாம் கையில வச்சுட்டாளா?
பைக்கில்
சத்தம் கொடுங்க.
அவங்க வரலையா?
குடும்பமே.
இதையும் நீங்க வெளியே கொடி ஏற கிராஸ் பண்ணி வெளியே போக முடியாது.
இந்த வருஷம் வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. போன வருஷம் நல்லா கூட்டமாக இருந்தது, கொஞ்சம் நெருக்கடியாக தான் இருந்தது. இந்த தடவை வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, ஃப்ரீயாக தான் நின்றோம்.
இப்போ கொடி ஏறிடுச்சு. அப்புறம் வந்து எல்லாரும் நேர்ந்து கொண்டு வந்த பால் பழம் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்களும் வந்து பால் வந்து எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்தோம்.
எல்லாம் பால்.
உனக்கு வாங்கிக்கோ, உனக்கு வாங்கிக்கோ.
இதை வாங்கி நமக்கு தேவை பானை காலியா இருக்கும். யாருக்கு
இல்ல.
அப்படியே வாங்க, அப்படியே வரவழைச்சு கொடுங்க.
இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வரும்போது வந்து ஆட்டோவில் வந்தோம். இப்போ போகும்போது வந்து நடந்து தான் போக போகிறோம்.
இந்தா வந்திருக்காங்க, வரல.
பால் வாங்கிட்டு போமா, பாலாஜி பிள்ளைக்கு.
பந்து வாங்கிட்டாச்சும் போவா. என்னது? ஏன் இதே வாங்க, வேற வாங்குவோம் வா.
வேற பொம்மை ஏதாச்சும் வாங்க வேண்டியதுதானே.
பொறுமையா வரணும், பொறுமையா வந்து வாங்கணும். கார் வாங்க, கார்.
அவளுக்கு பெருசு தானா? அது லாஸ்ட் சைஸை வாங்கு.
நான் மட்டும்தான் வந்திருக்கேன். எவ்வளவு? பத்து பத்தல தாங்க. பணத்தை வேண்டாமா? ஐம்பது ரூபாய். எனக்காண்டி எங்கள் அக்கா பலூன்லாம் வாங்கி வந்திருக்கா. மாதா கோயிலில் பார்த்துக்கோங்க. கம்மிலாம் கிடையாது.
அந்த தடவை கம்மி தான்.
உள்ள போயிட்டு அங்கிட்டு போயிட்டு உள்ள எல்லாம்
போன வருஷம்லாம் ரொம்ப கூட்டமா இருந்துச்சு.
வெளியே வர முடியல தெரியுமா? அதான் நானும் இந்த பிள்ளைய கொண்டு வராங்களே எப்படி நசுங்கிட்டு என்ன செய்ய தெரியும்.
இந்த வருஷம் போன வருஷம் நசுங்க தான் செஞ்சோம்.
ஆ
இந்த வருஷம் தான் கொஞ்சம் கூட்டம் இல்லை.
ரெண்டு நேரம் வந்தாங்க. அதுக்குள்ள அடிக்கிறாங்க. வேணாமாப்பா. நூற்றம்பது ரூபா. அது கருப்பு வந்து சின்னது நூறுரூவா தானே. தெரிஞ்சிடும். ஒரு பல்லு
விஜய் போஸ்டர்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க.
நேரத்துல பாப்பா இல்ல பாட்டியா சும்மா தான் கட்டணும்.
என்னது?
பல்லு பல்லு இல்லாதவருக்கு நகை கிடையாது. போதும் போதும் வா.
ஆ பாரு.
இது நூற்றம்பது ரூபாய். ஏ இது அந்த ஆளுக்கு நூற்றம்பது ரூபா, இவருக்கு நூறுரூவா தானா?
என்னது என்னது?
நூற்றம்பது பபிள்ஸ் இருந்தா
ஆ
முதல் முதல் என்ன அது எவ்வளவு?
ஆ
ஆ
ஆ பபிள்ஸ் நூறுரூவாவா?
இல்லையா? இந்தியா
அதான் அதை வாங்கி நூறுரூவானா பரவாயில்லண்ணா, எல்லாம் நூறுரூவானா நிறையா இருக்கு.
நிறைய இருக்குல்ல என்ன?
அங்கே கடைகள்லனா இரநூறுவா சொல்லுவாங்க.
இது வந்து மண்ணள்ளிட்டு விளையாடுறது.
என்ன டிராஃபிக்கா இருக்கு. ஏன் அப்படியே நிக்கி வண்டி?
வண்டியில உள்ள விடக்கூடாது.
போயிடலாமா?
இதுல விட நிப்பாட்டிக்கணும். நம்ம எல்லாரும் நடந்து வந்து அதுல ஏறிட்டு போவாங்க.
எங்க அவள இதை தூக்கிட்டு வரையா? கை உடையுது உனக்கு.
அதான் ஒரு செடி தூக்கிட்டு வர முடியலையா? கீழே விழுந்துறாங்க.
கொண்டாடா, சரியா வச்சுக்கிறேன், இதை வச்சுக்கோ. அப்படி.
எல்லாம் செடியை வாங்கிட்டு தான் ஓடுது ஐயா.
அப்புறம் அங்கே வந்து ஃப்ரீயாக எல்லாருக்குமே செடி கொடுத்தாங்க. நாங்களும் ஆளுக்கு ஒரு செடி வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.